ஓகே, ஸோ இந்த செஷனில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஸ்டோரேஜ் பற்றி பார்க்க போகிறோம். என்னென்ன ஸ்டோரேஜ்லாம் இருக்குது அப்படின்னு. போன செஷனில் வந்து டேட்டா ஸ்டோரில் என்னென்ன டிவைசஸ்லாம் இருக்குது, டேட்டா சென்டரில் என்னென்ன டிவைசஸ் இருக்குன்னு பார்த்தோம். நெட்ஒர்க் டிவைசஸ், ஃபயர்வால்லாம் பார்த்தோம். இந்த செஷனில் நம்ம பார்க்க போகிறது ஸ்டோரேஜ் பற்றி பார்க்க போகிறோம். ஒரு டேட்டா சென்டரில் என்னென்ன ஸ்டோரேஜ் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு. நெட்ஒர்க் டிவைசஸ்லாம் managed by network team, like சுவிட்ச், router managed by network team, network administrator வந்து பார்ப்பாங்க. Storage managed by storage team. Storage team இருப்பாங்க, அவங்க தான் ஸ்டோரேஜை மேனேஜ் பண்ணுவாங்க. ஸோ மேக்ஸிமம் ஸ்டோரேஜை பொறுத்த வரைக்கும் டெல், ஹெச்பி, நெட்டாப் இந்த மூணும் ரொம்ப மோஸ்ட் காமனாக யூஸ் பண்ணுறது. இப்போ நான் ஒர்க் பண்ணுற என்வரான்மெண்ட் இந்த மூணு இருக்குது. அதுக்கு முன்னாடி நான் ஒர்க் பண்ண என்வரான்மெண்ட்டில் வந்துட்டு ஹிட்டாச்சி இருந்துச்சு. சில இடங்கள்ல சிலது இருக்கும். பியூர் ஸ்டோரேஜ், இப்போ நான் பியூர் ஸ்டோரேஜ் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பியூர் இதை கம்பேர் பண்ணுற பியூர் ஸ்டோரேஜ் கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், காஸ்ட் கம்மியாக இருக்கும். டெல், ஹெச்பி, நெட்டாப் வந்து சர்வீஸ் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வந்துட்டு கஸ்டமர் சப்போர்ட், ஏதாவது கால் லாக் பண்ணுறீங்க அப்படின்னா சர்வீஸ் எல்லாமே நல்லா சர்வீஸ் பண்ணுவோம் டெல், ஹெச்பி, நெட்டாப்பில். மற்றது எப்படின்னு எனக்கு சரியாக தெரியல. மூணுமே நல்ல ஒரு சர்வீஸ் இருக்கும். ஸ்டோரேஜை பொறுத்தவரைக்கும் நெட்டாப் வந்துட்டு especially they're manufacture for storage, NetApp அப்படிங்கிற company. Dell E M C, H P three bar, ஹெச்பியில் வந்து த்ரீ பார்னு ஒரு ஸ்டோரேஜ் இருக்குது. ஸோ அந்த ஸ்டோரேஜ் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். டெல் இஎம்சி ஸ்டோரேஜ் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுதான் ஸ்டோரேஜ், இப்படி தான் இருக்கும். So storage is nothing but collection of hard disk or S S D. Storage அப்படின்னா இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா ஹார்ட் டிஸ்க் தான் இருக்கும், வேற ஒன்றும் இல்லை. மல்டிபிள் ஹார்ட் டிஸ்க்கை கம்பைன் பண்ணி ஒரு லாஜிக்கல் வால்யூமாக நமக்கு கிடைக்கும். அந்த லாஜிக்கல் வால்யூமை நம்ம வந்து யூஸ் பண்ணிப்போம். அந்த ஸ்டோரேஜில் தான், இந்த ஸ்டோரேஜில் தான் நம்ம டேட்டா எல்லாமே இருக்கும். லைக் இப்போ நம்மளோட இஎஸ்எக்ஸ்ல விர்ச்சுவல் மிஷின் கிரியேட் பண்ணுறோம் இல்லையா, அந்த விர்ச்சுவல் மிஷின் டேட்டா எல்லாமே இந்த ஸ்டோரேஜில் தான் இருக்கும். அண்ட் நான் இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன், இந்த வேர்ல்டில் என்னென்ன டெக்னாலஜி இருக்கோ அந்த டேட்டா எல்லாமே ஸ்டோரேஜில் தான் இருக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு இமேஜ் அனுப்புறீங்க, ஃபேஸ்புக்கில் ஒரு ஃபோட்டோ ஒரு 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 ஃபோட்டோ அப்லோட் பண்ணுறீங்க, இன்ஸ்டால ஒரு ஃபோட்டோ அப்லோட் பண்ணுறீங்க, அல்ல அது இன்ஸ்டால் ரீல்ஸ் நீங்கள் அப்லோட் பண்ணுறீங்க. இந்த மாதிரி டேட்டா எல்லாமே இந்த ஸ்டோரேஜில் தான் போய் ஸ்டோர் ஆகும், சரிங்களா? ஸோ அந்த ஸ்டோரேஜ் வந்துட்டு எய்தர் என்ன கனெக்டிவிட்டியில் இருக்கும்னா ரெண்டு கனெக்டிவிட்டி இருக்குது. ஒன்று எஃப்சி, எஃப்சினா ஃபைபர் சேனல். ஃபைபர் சேனல்லே நீங்கள் ஸ்டோரேஜை கனெக்ட் பண்ணிக்கலாம். நம்ம இஎஸ்எக்ஸ் ஹோஸ்ட் இருக்கு இல்லையா, நம்ம சர்வர், நம்ம சர்வர் சர்வர் சர்வரில் வந்து ஸ்டோரேஜ் நம்ம கனெக்ட் பண்ணுவோம். ஸோ ஒன்று ஃபைபர் சேனல் மூலமாக கனெக்ட் பண்ணுறது இருக்குது எஃப்சிமோ, இன்னொன்று ஐஸ்கசிமோ நெட்ஒர்க் கேபிள் மூலமாக, ஈத்தர்நெட் கேபிள் இருக்கு இல்லையா, ஈத்தர்நெட் கேபிள் மூலமாக கனெக்ட் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி ரெண்டு டைப்பாக வந்து நம்ம ஸ்டோரேஜை வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே ஹார்ட் டிஸ்க் பே இதாக இருக்கு இல்லையா, இந்த மாதிரி ஹார்ட் டிஸ்க் பே இது. அது ஒரு ஸ்டோரேஜ் நீங்கள் வாங்குறப்பே அந்த ஸ்டோரேஜோட டோட்டல் கெப்பாசிட்டி எவ்வளவு, எத்தனை ஹார்ட் டிஸ்க் பே இருக்குது, அது ஹார்ட் டிஸ்க் சப்போர்ட்டடா அல்லது எஸ்எஸ்டி சப்போர்ட்டடா அப்படின்னு பார்த்து தான் வாங்கணும். ஸோ ஹார்ட் டிஸ்க் அப்படிங்கிறது ஓல்டு டெக்னாலஜி, எஸ்எஸ்டி அப்படிங்கிறது இப்போ நியூ டெக்னாலஜி. இப்போ எல்லாமே எஸ்எஸ்டி தான் வருது. எஸ் ஹார்ட் டிஸ்க் கம்பேர் பண்ணுறப்ப எஸ்எஸ்டி வந்துட்டு கொஞ்சம் பெட்டர் பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும். ஹார்ட் டிஸ்கில் டிஸ்க் இருக்கும், எஸ்எஸ்டியில் டிஸ்க் இருக்காது. இது வந்து சிப் லெவலில் வந்து ஸ்டோர் ஆகும், அதனால லேட்டன்சி இருக்காது. ஹார்ட் டிஸ்க் கம்பேர் பண்ணுறப்ப எஸ்எஸ்டி லேட்டன்சி இருக்காது. உதாரணத்துக்கு இப்போ இந்த ஹார்ட் டிஸ்க் வந்து ஒன் டிபி ஹார்ட் டிஸ்க்கு, இது ஒன் டிபி, இது ஒரு ஒன் டிபி, இது ஒரு ஒன், இந்த மாதிரி ஆறு இருக்கா? ஸோ இது ஒரு ஆறு T B, six six six, so total twenty four T B. அப்போ இதோட சைஸ் வந்து டுவெண்ட்டி ஃபோர் டிபி ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். ஸோ அப்போ ஒவ்வொரு ஹார்ட் டிஸ்கோட கெப்பாசிட்டியை மொத்தமாக கம்பைன் பண்ணி நமக்கு மொத்தமாக ஒரு ஸ்டோரேஜ் வேல்யூ கிடைக்கும். இதில் தான் நம்ம நம்ம டேட்டா எல்லாமே ஸ்டோர் பண்ணியிருப்போம். இந்த ஸ்டோரேஜில் RAID five, RAID six configure பண்ணியிருப்பாங்க. மேக்ஸிமம் இதெல்லாம் ரைடு சிக்ஸ் கான்ஃபிகர் பண்ணியிருப்பாங்க. What is right அப்படிங்கிறத நான் லேட்டாக சொல்கிறேன். ரைடு அப்படிங்கிறது ரெடியூடன்சி பர்பஸ்க்காக. ஒரு ஹார்ட் டிஸ்க் ஃபெயிலியர் ஆனாலும், உதாரணத்துக்கு இதில் வந்து இருபத்தி நாலு ஹார்ட் டிஸ்க் ரன் ஆகிட்டு இருக்கு. இருபத்தி நாலு ஹார்ட் டிஸ்கில் திடீர்னு ரெண்டு ஹார்ட் டிஸ்க் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அப்போ அதில் இருக்க டேட்டா என்ன ஆகும்? அப்போ அந்த டேட்டாவை சேவ் பண்ணுறதுக்காக ரைடு கான்ஃபிகர் பண்ணியிருப்பாங்க. இஃப் ஏதோ ஒரு ஹார்ட் டிஸ்க் ஃபெயிலியர் ஆச்சாலும் நமக்கு டேட்டா வந்து லாஸ் ஆகக்கூடாது அப்படிங்காக நம்ம அந்த ரைடு கான்ஃபிகர் பண்ணியிருப்பாங்க. இது ஒரு ஹிட்டாச்சியோட ஒரு பெரிய ஸ்டோரேஜ். இது இப்போ பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி சிக்ஸ் டிபி வரைக்கும் இதில் வந்து டோட்டல் கெப்பாசிட்டி இருக்குது. தேர்ட்டி டிபி இதில் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஹார்ட் டிஸ்க் ட்ரே, இது ஹார்ட் டிஸ்க் ட்ரே. இதை ரிமூவ் பண்ணி ஹார்ட் டிஸ்க் உள்ள வந்து நம்ம இது டபிள்யூடியோட ஒன் ஆஃப் the ஒரு ஸ்டோரேஜ். இது இதோட price eight lakh, two petabyte maximum capacity வந்து two petabyte, hundred and two drives இதில் போட்டுக்கலாம். டூ பெட்டாபைட்னா thousand twenty four T B is equal to one petabyte. அப்போ டூ பெட்டாபைட் இதில் வந்து போட்டுக்கலாம். ஸோ இது ஹார்ட் டிஸ்க் அப்படி தான் ரீப்ளேஸ் பண்ணுவாங்க. ஹார்ட் டிஸ்க் அந்த மாதிரி வச்சுருக்காங்க.
ஸோ ஸ்டோரேஜ் வந்து எப்படி கனெக்ட் ஆகிருக்கும், ஒரு டேட்டா சென்டரில் ஸ்டோரேஜ் எப்படி கனெக்ட் ஆகிருக்கும்னா, இது வந்து ஃபிசிக்கல் ஃபிசிக்கல் சர்வர், அதாவது டெல், ஹெச்பி, ஸோ அந்த மாதிரி ஒரு சர்வர் இது. இந்த ஃபிசிக்கல் சர்வரில் ரெண்டு ஹார்ட் டிஸ்க் இருக்கும், அது லோக்கல் ஸ்டோரேஜ்னு சொல்லுவோம். அந்த லோக்கல் ஸ்டோரேஜில் we only install E S X I. E S X I மட்டும் தான் இன்ஸ்டால் பண்ணுவோம், இதில் எதுவுமே ஸ்டோர் பண்ண மாட்டோம். ஏன்னா that is not advisable. Local ஸ்டோரேஜில் நீங்கள் எந்த ஒரு டேட்டாவும் வச்சுக்க கூடாது, அது அட்வைசபிள் கிடையாது. ஸோ நம்ம இந்த இஎஸ்எக்ஸ்ஐல ஒரு விர்ச்சுவல் மிஷின் கிரியேட் பண்ணுறோம் அப்படின்னா, that virtual machine will store on the storage. இந்த இந்த டெக்னாலஜியை பற்றி கொஞ்சம் லேட்டாக நான் சொல்கிறேன் எப்படின்னு. இந்த கான்செப்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க, எப்படி ஒரு ஸ்டோரேஜ் வந்து ஒர்க் ஆகும் அப்படின்னு. நம்மளோட இஎஸ்எக்ஸ்ஐ ஹோஸ்ட் வந்து ஃபைபர் சேனலில்,
பிரதர் இது பிரதர் இது இன்னொரு தடவை கொஞ்சம் ஃபர்ஸ்ட் சொல்லுங்க, சரியா புரியல.
ஒரே நிமிஷம் நான் முடிச்சிடறேன், ஒரே நிமிஷம் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிடுறேன் கடைசியாக. நம்மளோட இஎஸ்எக்ஸ்ஐ வந்துட்டு ஃபைபர் சேனல் எஃப்சி இருக்கு இல்லையா, ஃபைபர் சேனல் மூலமாக சான் சுவிட்சில் கனெக்ட் ஆகிருக்கும். இது வந்து சான் சுவிட்ச்னு சொல்லுவோம். இந்த சான் சுவிட்ச் வந்து ஸ்டோரேஜில் கனெக்ட் ஆகிருக்கும், சரிங்களா? ஸோ நம்ம இங்கே எந்தெந்த விர்ச்சுவல் மிஷின் கிரியேட் பண்ணுறோமோ அது எல்லாமே டைரெக்டாக இங்கே ஏதோ ஒரு இடத்துல தான் ஸ்டோர் ஆகும், ஹார்ட் டிஸ்கில் தான் ஸ்டோர் ஆகும். இந்த மொத்த ஹார்ட் டிஸ்க்கும் கம்பைன் பண்ணி நமக்கு ஒரு கெப்பாசிட்டி வந்து நமக்கு அலோகேட் ஆயிரும், அதில் தான் ஸ்டோர் ஆகும். எப் ரிமெம்பர் that நம்ம லோக்கல் ஹார்ட் டிஸ்கில் எப்பயுமே டேட்டாவை ஸ்டோர் பண்ண மாட்டோம். Local hard disk or local storage only for installations, E S X I installations, hypervisor installations. For example, இது ஒரு ஃபிசிக்கல் சர்வராக இருந்துச்சுன்னா, இது ஒரு ஃபிசிக்கல் சர்வராக இருந்துச்சுன்னா இதில் விண்டோஸ் ஓஎஸ் இன்ஸ்டால் பண்ணியிருப்போம், அந்த டேட்டா எல்லாமே இங்கே ஸ்டோரேஜில் கனெக்ட் ஆயிருக்கும். நம்ம ஒரு இஎஸ்எக்ஸ்ஐ இன்ஸ்டால் பண்ணுறோம்னா இந்த லோக்கல் ஹார்ட் டிஸ்கில் இஎஸ்எக்ஸ் இன்ஸ்டால் பண்ணியிருப்போம், டேட்டா எல்லாமே பெரிய ஸ்டோரேஜில் கனெக்ட் ஆயிருக்கும். ஸோ இதுதான் வந்து கான்செப்ட். இதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக நம்ம வந்து அப்கமிங் கிளாஸஸில் வந்து பேசுவோம். பட் இப்போதைக்கு இதை மட்டும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கள், இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க போதும்.
பிரதர் நான் கேட்டேன், அது கொஞ்சம் ஃபர்ஸ்ட் கேட்டிருந்தேன். இதுல வந்து இல்ல, இந்த ஸ்டோரேஜ்
புரியல என்னது? ஆ.
ப்ரீவியஸ் பிக்டோரியல் வியூ போனீங்கன்னா, அதில் நீங்கள் ஃபர்ஸ்ட் என்ன சொன்னீங்கன்னா, இந்த லோக்கல் ஸ்டோரேஜில் வந்து டேட்டாஸ் எதுவும் ஸ்டோர் பண்ண முடியாது, அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணலாம் அப்படின்னீங்க.
ம்
பட் அதுக்கப்புறம் சொன்னது எனக்கு சரியா புரியல.
அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணலாம். அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணலாம் சொல்லவே இல்லையே.
சரி, விஎஸ் இஎஸ்எக்ஸ்ஐ.
ஆமா ம்
ஆ அதுக்கப்புறம் எனக்கு என்ன சொன்னீங்கன்றது சரியா புரியல. அது ஸ்டோர் பண்ண முடியாது, எங்க வைக்க முடியாது ஏதோ சொல்லிட்டு இருந்தீங்க.
இல்லைங்க, இந்த இஎஸ்எக்ஸ் இந்த லோக்கல் ஹார்ட் டிஸ்க்ல நீங்க இஎஸ்எக்ஸ்ஐ மட்டும் நீங்க இன்ஸ்டால் பண்ணுவீங்க. விஎம் வைக்க வைக்க முடியாதுன்னு சொல்ல முடியும் சொல்லல. விஎம் நீங்க இங்க வைக்கலாம், but that that that's not advisable, recommended, that's not recommended. So we will have we will keep the V Ms on S A N storage.
okay.
இதை ஷேர்டு ஸ்டோரேஜ் சொல்லுவோம். இங்கே தான் நம்ம விஎம் வச்சுப்போம். இது உங்களுக்கு புரியாட்டாலும் பரவாயில்ல, நெக்ஸ்ட் கிளாஸஸ்ல உங்களுக்கு அதை புரிய வச்சிருவேன்.
இல்லை இல்லை, புரிஞ்சிடுச்சு. அது சேஃப்டி பர்பஸ்க்காக data loss data loss avoided.
Not a safety purpose, இது Practice இப்படி தான்.
Okay.
Not only for safety purpose. ஏன்னா ஒவ்வொரு விர்ச்சுவல் மிஷின் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். லைக் ஃபைவ் டிபி, இப்போ டேட்டாபேஸ் விர்ச்சுவல் மிஷின் வச்சுக்கோங்களேன், இது ஃபைவ் டிபி ஃபோர் டிபி இருக்கும்.
Ah
அப்போ அதை இங்கே வைக்க முடியாது. அப்போ வச்சோம்னா இதில் ஹார்ட் ஸ்பேஸ் அடியாகும், லேட்டன்சி இருக்கும். அதனால ஒரு சென்ட்ரலைஸ்டு ஸ்டோரேஜ் நம்ம வச்சுருவோம். அப்படி வைக்கிறப்ப நீங்கள் எத்தனை டிபினாலும் கொடுத்துக்கலாம்.
okay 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 brother.
இப்போ ஸ்டோரேஜை வந்து வேற என்ன, டெல் ஸ்டோரேஜ் சொல்யூஷன்ஸ். ஸோ இது ஒன் ஆஃப் the storage, டெல்லோட storage device இது. இதை பற்றி சும்மா பார்ப்போம். ஸோ இதில் இந்த ஸ்டோரேஜ் பார்த்தீங்கன்னா இது பேர் power store five hundred T. இதோட டோட்டல் கெப்பாசிட்டி சிக்ஸ் பெட்டாபைட். ஓகே, இது வந்து எஃப்சி கேபிளில் கனெக்ட் பண்ணுறது. இது டுவெண்ட்டி ஃபைவ் ஜிகாபைட் ஸ்பீடில் எஃப்சி கேபிளில் கனெக்ட் பண்ணுறது. இது ஃபைவ் பெட்டாபைட் கெப்பாசிட்டி. ஸோ இதில் மேக்ஸிமம் டிரைவ் இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் டி அப்படிங்கிற ஒரு ஒரு மாடலில் மேக்ஸிமம் நைன்டி செவன் டிரைவ்ஸ் போட்டுக்கலாம். ஸோ இது சைஸ் டூ you size. இது நான் சொல்லியிருக்கலாம் ஒன் you two யூன்னு. One U is equal to one point seven five inch, two U அதை கால்குலேட் பண்ணிக்கோங்க. தென் அப்புறம் இதில் மொத்தம் எத்தனை போர்ட் இருக்குது? எஃப்சி போர்ட் இதில் மொத்தம் பதினாறு எஃப்சி போர்ட் இருக்குது. ஃபைபர் சேனல் போர்ட் வந்து பதினாறு போர்ட் இருக்குது. ஐஸ்கசி போர்ட் வந்து பதினாறு போர்ட் இருக்குது. நமக்கு எது தேவையோ அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எஃப்சி எஃப்சி போர்ட் அப்படின்னா ஃபைபர் சேனல் கனெக்ட் பண்ணுறது. ஐஸ்கசி அப்படிங்கிறது நெட்வொர்க் கேபிள் வந்து, அதாவது Ethernet cable, copper cable connect பண்ணுறது. இது மேக்ஸிமம் கெப்பாசிட்டி, இது மேக்ஸிமம் கெப்பாசிட்டி வந்து ஆறு பெட்டாபைட், சிக்ஸ் பெட்டாபைட் வந்து மேக்ஸிமம் கெப்பாசிட்டி இது வந்து இந்த ஸ்டோரேஜ் வந்து இருக்கும். இந்த storage managed by storage team, சரிங்களா? ஸோ ஸ்டோரேஜ் பாருங்க, இந்த சின்ன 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 ஸ்டோரேஜ் மாதிரி தான் இருக்குது. இது ரெண்டு you size தான். ரெண்டு யூனா ஒரு ஒரு சர்வர் சைஸ் தான் இருக்கும். பட் இதில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பெட்டாபைட் வரைக்கும் நம்ம வந்து பண்ணிக்கலாம். இதெல்லாமே ஹார்ட் டிஸ்க் பே. இது எல்லாமே என்விஎம்இ ஹார்ட் டிஸ்க்கு, எஸ்எஸ்டி கூட கிடையாது. கொஞ்சம் advance N NVMe hard disk வந்து இதில் போட்டிருக்காங்க. தென் இது வந்து ரியர் வியூ. ஸோ ரியர் வியூவில் இந்த பாக்ஸ் மாதிரி இருக்குல்ல, இதெல்லாம் எஃப்சி. இந்த டவர் இதெல்லாம் வந்து ஈத்தர்நெட் கேபிள்ஸ், காப்பர் கேபிள்ஸ் இந்த இருக்கு இல்லையா, இது காப்பர் கேபிள், இது வந்து காப்பர் கேபிள், இதெல்லாமே எஃப்சி கேபிள்ஸ், இதெல்லாமே இதெல்லாமே எஃப்சி கேபிள்ஸ். இது வந்து அந்த ஸ்டோரேஜுக்கு பவர் கொடுக்குற ஒரு power source, power supply unit, பிஎஸ்யூன்னு சொல்லுவோம். இதுவும் அதே தான் பவர் சப்ளை யூனிட் தான். நம்ம தேவை அப்படின்னு ரெண்டு இருக்கும். சப்போஸ் ஒன்று ஃபெயிலியர் ஆனால் இன்னொரு பவர் சப்ளைக்காக ரெண்டு பவர் சப்ளை எப்பயுமே வந்து இருக்கும். ஸோ டைமென்ஷன் பாருங்க, இது டூ you, இதோட சைஸே டூ you தான். இது பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஒன் இன்ச்சு தான் இருக்குது. இதோட லென்த் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஒன் இன்ச்சு. ஸ்டோரேஜ்க்கு உள்ள ஸ்டோரேஜ்லேயும் பார்த்தீங்கன்னா ப்ராசஸர் இருக்கும், ரேம் இருக்கும், எல்லாமே இருக்கும். இந்த இடத்துல வந்துட்டு ஹார்ட் டிஸ்க் இருக்கும். அந்த ஹார்ட் டிஸ்க் வந்து ஸ்டோரேஜ் கண்ட்ரோலர்னு சொல்லி அதில் கனெக்ட் ஆகிருக்கும்.
இந்த ஸ்டோரேஜ் எப்படி மேனேஜ் பண்ணுறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு ஸ்டோரேஜுக்கும் ஒரு ஐபி அட்ரஸ் உண்டு. அந்த ஐபி அட்ரஸ் மூலமாக ஸ்டோரேஜை வந்து மேனேஜ் பண்ணுறாங்க. லைக் உதாரணத்துக்கு இந்த ஸ்டோரேஜ் வந்து ஒரு ஐபி கான்ஃபிகர் பண்ணி வச்சுப்பாங்க. One nine two one six eight ten dot hundred அப்படின்னு ஒரு ஐபி இது கொடுத்தாங்கன்னா அந்த ஐபி முதலே கான்ஃபிகர் பண்ணி வைப்பாங்க. இந்த ஸ்டோரேஜில் ஏதாவது ஃபால்ட்டு இல்லை இந்த ஸ்டோரேஜில் ஏதாவது ஒன்று செக் பண்ணணும் அப்படின்னா they will இந்த ஸ்டோரேஜ்லேருந்து ஒரு இது அலோகேட் பண்ணணும் அப்படின்னா they will browse the I P address. அந்த ஐபி அட்ரஸ் போயிட்டு அந்த ஸ்டோரேஜில் எவ்வளோ கெப்பாசிட்டி இருக்குது, எவ்வளோ நம்ம யூஸ் பண்ணலாம், ஃப்ரீ எவ்வளவு, எவ்வளோ யூட்டிலைஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத எல்லாமே நம்ம பார்த்துக்கலாம். இதெல்லாமே ஸ்டோரேஜ் டீம் பண்ணுவாங்க. இந்த டிவைஸ் ஸ்டோரேஜ் எதுவும் டவுன் ஆயிடுச்சு, இல்லை ஸ்டோரேஜில் எதுவும் போர்ட் வந்து ஒர்க் ஆகலை அப்படின்னா அது ஸ்டோரேஜ் டீம் தான் ரெஸ்பான்சிபிள். அவங்க போய் டேட்டா சென்டரை செக் பண்ணி அதுக்கான இதை பார்ப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் எதுவும் டவுட்ஸ் இருக்கா ஸ்டோரேஜ் பற்றி? டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க, இல்லை க்ளோஸ் பண்ணிக்கலாம். Okay, so I think no doubts. Fine guys, let's close the session then. Okay guys, next session போதும்.
Thank you.